குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரண்டு வரை நூற்று இருபது நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும். உறவுகள் சீரடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. நூற்று இருபது நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். கடகராசிக்காரர்களே, உங்கள் வீட்டிலேயே குரு வக்ரம் அடைவார். வக்ரம் என்றால் அந்த கிரகம் தன்னை இன்னும் ஆழமாக பார்க்கும். எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் விஷயங்களை அவர் பூர்த்தி செய்ய முயற்சிப்பார். கடகராசியில் உச்சநிலையில் செல்லும் போது செய்ய முடியாத காரியங்களை வக்ரமாகி இன்னும் ஆழமாக சென்று பூர்த்தி செய்வார். முதல் வீட்டில் குரு வக்ரம் அடைவதால் முதல் வீடு எதை குறிக்கிறது? அது நம்மை பற்றியது. நம்முடைய இயல்பு, ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, நமது நடத்தை, குணம் ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த குரு முதல் வீட்டில் வக்ரமடையும் பொழுது நீங்கள் முதலில் உங்கள் இயல்பு, கோபம், முதிர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். எப்படி? குரு இங்கே வக்ரமடையும் போது நீங்கள் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தின் மீது முன்பு கவனம் செலுத்தவில்லை என்றால், எதையாவது சாப்பிட்டுக் கொண்டிருந்தீர்கள் என்றால், இப்போது குரு வக்ரமடைந்து உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மீது வேலை செய்வார். நீங்கள் உங்கள் மீது நன்றாக வேலை செய்வீர்கள். உங்கள் ஆளுமையின் மீது வேலை செய்வீர்கள். நான் என்ன செய்கிறேன், என்ன சாப்பிடுகிறேன், எப்படி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரிய வரும். இங்கே உங்கள் மேலாண்மை மேம்படும், உங்கள் அறிவு அதிகரிக்கும். மற்றவர்களும் இவரிடம் திடீரென்று என்ன மாற்றம் என்று ஆச்சரியப்படுவார்கள். திறமை மேம்படுகிறது, வேலை செய்யும் முறை மேம்படுகிறது, இயல்பு மேம்படுகிறது, எல்லாமே தெரியும். ஏனென்றால் முதல் வீட்டிலேயே குரு வக்ரமடைகிறார். நீங்கள் உங்களுக்குள்ளே பார்ப்பீர்கள், உணர்வீர்கள், அந்த விஷயத்தை மேம்படுத்துவீர்கள். அதாவது முன்பு நீங்கள் தவறான செயல்களில் ஈடுபட்டிருந்தால், மது அருந்துதல், போதை பழக்கம் போன்றவற்றில் இருந்திருந்தால், இப்போது நீங்கள் உங்கள் மீது கொஞ்சம் கட்டுப்பாட்டை கொண்டு வருவீர்கள். இன்னொரு விஷயம் இங்கே தெரிகிறது. வக்ரகுருவின் பார்வை ஐந்தாம் வீட்டின் மீதும் விழும். அதாவது மாணவர்கள் யாரேனும் சேர்க்கைக்காக அல்லது படிப்புக்காக யோசித்துக் கொண்டிருந்தீர்கள், ஆனால் பத்து நாள் கழித்துச் செய்வேன், இருபது நாள் கழித்துச் செய்வேன் என்று நினைத்தீர்கள் என்றால், இந்த நூற்று இருபது நாட்களில் நீங்கள் அந்த விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். உங்கள் படிப்பில நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திருமணமானவராக இருந்து குடும்ப திட்டமிடல் செய்து கொண்டிருந்தால் இது உங்களுக்கு மிக நல்ல நேரம். இந்த ஐந்தாம் வீடு காதல் உறவுகளையும் குறிக்கும். அதிர்ஷ்டத்தின் அதிபதி குருதான். அவர் முதல் வீட்டில் அமர்ந்து அவரது பார்வை ஐந்தாம் வீட்டின் மீது, அதுவும் நண்பரின் வீட்டில் உச்சம் பெற்ற வக்ரத்தின் பார்வை விழுகிறது. அதாவது நீங்கள் முன்பு உணர்ச்சி வசப்பட்டவராக இருந்தால், அடிக்கடி அழுது கொண்டிருந்தீர்கள் அல்லது அவர் எப்போது திரும்பி வருவார் என்று நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால், இந்த வக்ர குருவின் பார்வை ஐந்தாம் வீட்டில் நிச்சயமாக மீண்டும் பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தும். காதல் உறவை பற்றி பேசுகிறேன். முன்பு அவர்கள் உங்களை தடுத்திருந்தால் அல்லது நீங்கள் அவர்களை தடுத்திருந்தால் அல்லது பேச்சுவார்த்தை மோசமாகி இருந்தால், வக்ரமான பிறகு நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்ல அதிர்வு ஏற்படும். உங்கள் காதல் உறவில் நல்ல மாற்றம் தெரியும். ஏழாம் வீட்டின் மீதும் பார்வை உள்ளது. நீங்கள் கூட்டணி வைக்க வக்ரம் மிகவும் நல்லது. அல்லது நீங்கள் ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தால் அதில் ஏதாவது கூடுதலாகச் சேருங்கள். இந்த நூற்று இருபது நாட்கள் உங்கள் தொழிலில் மேலும் ஏதாவது செய்ய முயற்சி செய்யுங்கள். அதில் ஏதாவது புதியதை சேருங்கள். புதிய திட்டங்கள் போடுங்கள். உங்கள் தொழிலில் வேறு ஏதாவது பற்றி யோசியுங்கள். இது உங்களுக்கு மிக நல்ல நேரம். உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். மிக நல்ல நேரம். இந்த நூற்று இருபது நாட்களில் உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த நூற்று இருபது நாட்களுக்குள் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். ஏதோ ஒரு விளையாட்டை ஆடுவார்கள் இந்த நூற்று இருபது நாட்களில். ஆனால் காலம் முடிவதற்குள் அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் பதினொன்று வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் குருவின் பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழும். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள். டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். ஒன்பதாம் வீட்டின் மீதும் தனது சொந்த வீட்டின் மீதும் பார்வை உள்ளது. பாக்கியஸ்தானத்தில் வக்ர குருவின் பார்வை ஒன்பதாம் வீட்டில் விழுகிறது. நண்பர்களே, நான் இங்கே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த நூற்று இருபது நாட்களில் நீங்கள் ஒரு மிக நல்ல ஆன்மீக பயணம் நிச்சயம் மேற்கொள்வீர்கள். ஒருபுறம் முதல் வீட்டில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக மீண்டும் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒரு நல்ல ஆன்மீக பயணம் அல்லது இயற்கையோடு இணைந்த பயணம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அங்கே நீங்கள் உங்களை உணர்வீர்கள், இயற்கையை உணர்வீர்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த ஒன்பதாம் அதிபதி குரு முதல் வீட்டில் கடக ராசியில் இருக்கிறார். கடக ராசி நீர் ராசி, அதாவது நீர் நிறைந்த பகுதிக்கான பயணம் அல்லது பசுமை நிறைந்த பகுதிக்கான பயணம் இருக்கலாம். இது உங்கள் சக்தியை அதிகரிக்கும், மிகவும் நன்றாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டின் மீது மீண்டும் பார்வை உள்ளது. இது மிக நல்ல அதிர்வுகளை காட்டுகிறது. ஆன்மீக பயணம் அல்லது இயற்கை நிறைந்த பயணம் அல்லது உங்கள் குடும்பத்துடன் பயணம், இது எனக்கு இங்கே மிக நன்றாக தெரிகிறது. ஒன்பதாம் வீட்டின் மீது பார்வை இருப்பதால் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்கள் மீது வேலை செய்யுங்கள். நான் உங்களிடம் நேர்மறையாக சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நம்பவில்லை என்றால், இந்த விஷயங்களை ஏற்கவில்லை என்றால், முதலில் மனிதனுக்கு நம்பிக்கைதான் முக்கியம். நம்பிக்கை வையுங்கள். இந்த நூற்று இருபது நாட்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். கடகராசி என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் சந்திரனின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ச சந்திரமசே நம. இதை நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். அனுமன் சாலிசா படியுங்கள், அது உங்களுக்கு மிகவும் நல்லது. சூரியனுக்கு தாமிர பாத்திரத்தில் நீர் அளியுங்கள். ஓம் குருணி சூர்யாய நம என்று ஜெபித்து அதில் சிறிதளவு குங்குமம் மற்றும் வெல்லம் சேர்க்கலாம். இதனுடன் விஷ்ணு சகஸ்ரநாமம் படியுங்கள், மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள், கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.